தற்செயலாக ஒரு 25 வயது மிக்க ஒரு வாலிப பையனை சந்திக்க நேரிட்டது. ஆனால் அந்த பையன் ரொம்ப சோகமாக இருந்தான். அப்போது மனசு கேட்காம, ஏன் தம்பி இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னான், என் படிப்புக்கு வெளியூரில் நல்ல வேலை கிடைக்குமா, நான் ஐடிஐ முடிச்சிருக்கேம்மா, திறமைசாலி கூட, நான் வந்து லோக்கல்லையே ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் சம்பாதிக்கிறேம்மா. ஆனால் இந்த ஊர்லேயே எனக்கு ஏற்ற ஒரு பொண்ணை நான் பார்த்து வச்சுருக்கேம்மா. அந்த பொண்ணு நல்லா அழகு, நல்ல குடும்பம் எல்லாமே இருக்குமா. ஆனால் அவங்க வந்து கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. நான் அதுக்கு அவங்க அப்படி நினைக்கிறாங்களேன்னு சொல்லி நான் அதுக்காக எங்கெல்லாம் தேடி போனேன்னா என் வாழ்க்கையில் நினைக்கிறத கிடைக்காம போயிருமோ என்னமோன்ட்டு எப்படியாவது கொஞ்ச நாள் இங்கே லோக்கல்லே நல்லா வேலை செஞ்சு என்னோடய திறமையை அவங்களுக்கு காட்டினா எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்ட்டு நான் எதிர்பார்த்துட்டு இந்த ஊர்லேயே இருக்கேம்மா. போதும்மா இந்த சம்பளமே, கவர்மெண்ட் உத்தியோகமோ இதுக்கு மேலே வேலையோ கிடைக்குன்றதே இந்த காலத்தில் நிச்சயம் இல்லைம்மா. ஆனால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதான் பார்க்கணுன்னு அந்த பையன் சொன்னான்.